இறால் கிரேவி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஜாரில் நம்ம இஞ்சி எடுத்துக்கிறோம். இஞ்சியோட அளவு பார்த்துக்கோங்க. வெள்ளைப்பூடு வந்து ஒரு பதினஞ்சு வெள்ளைப்பூடு கிட்ட எடுத்துக்கிட்டேன். இஞ்சி, வெள்ளைப்பூடு, சோம்பு வந்து ரெண்டு ஸ்பூன் சோம்பு, மிளகு வந்து ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சீரகம் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி பேஸ்டாக்கி தனியாக வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நல்லா எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த இஞ்சி, பூண்டு, சீரகம், சோம்பு, மிளகு போட்டு அரைச்சி அந்த பேஸ்ட்டை வந்து போட்டுக்கிறோம். அதை வந்து நல்லா சிம்மில் வச்சு நல்லா பொறுமையாக வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது சின்ன வெங்காயத்தை வந்து நல்லா வந்து இந்த மாதிரி அரைச்சி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க பேஸ்ட்டாக. அதுவும் வந்து பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கணும். இப்போ நான் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கோங்க, அரை ஸ்பூன் கிட்ட போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மிளகாய் பொடி நான் வந்து ஒன்றரை ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூனுக்குள்ளே போட்டுக்கோங்க. நான் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல மிளகாய் பொடி போட்டுக்கோங்க. தக்காளி நல்லா மீடியம் சைஸ் தக்காளி வந்து ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறோம். அதாவது எல்லா மசாலாவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் தக்காளி சேர்த்துருக்கேன். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடணும். மூடி போட்டு இதை வந்து வதக்கி விடுங்க. அப்போ தான் வந்து தக்காளி வந்து நல்லா மையாக வந்து உங்களுக்கு கரையணும். அதுக்கப்புறம் இறால் வந்து நல்லா சுத்தம் பண்ணிடுங்க. நான் ஒரு கிலோ இறால் வந்து சேர்த்துருக்கேன். நான் சொன்ன மசாலா எல்லாமே வந்து ஒரு கிலோ அளவுள்ள இறாலுக்குரிய மசாலா. இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி பெரட்டி விட்டு இதை வந்து வேக விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இது வெந்துட்டுருக்கு. இதில் வந்திருக்க தண்ணி எல்லாம் வந்து அந்த இறால் வந்து வேக வேக உங்களுக்கு அதிலிருந்தே உங்களுக்கு தண்ணி வந்து வெளியேறி வரும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு பாருங்கள், நம்ம இறால் கிரேவி ரெடி ஆகிட்டே இருக்குது. இப்போ கடைசியாக வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி சேர்த்து தூவி விட்டுட்டு இதை ஒரு கிளறு கிளறுனீங்கன்னா நம்ம இறால் கிரேவி ரெடி.